அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நமது இன்றைய சிந்தனை சங்கராச்சாரியர்கள் அயோத்தி கோவில் பிராண பிரதிஷ்டைக்கு போவார்களா மாட்டார்களா? ஒரு செய்தி பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. சங்கராச்சாரியாருடைய மடங்கள் நான்கு உண்டு. அந்த நான்கு மடங்களுடைய மடாதிபதிகளும் தாங்கள் அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சிக்கு போகப் போவதில்லை. ஏனென்று சொன்னால் அது தார்மீக சடங்குகளுக்கு மாறாக செய்யப்படுகின்றது. முழுமையாக நிறைவேற்றப்படாமல் கட்டி முடிக்கப்படாத கட்டிடத்தில் ராமனை பிரதிஷ்டை செய்தால் ராமன் எப்படி அங்கு வருவார்? அது ஆகம விதிகளுக்கு முரணானது. ஆகவே அந்த ஆகம விதி மீறலுக்கு நாங்கள் துணை நிற்க மாட்டோம், நாங்கள் அங்கே போக மாட்டோம் என்பதான ஒரு கருத்தை சங்கராச்சாரியர்கள் சொல்லியிருப்பதாக ஒரு தகவல் வெளிவருகின்றது. உண்மையிலே அவர்கள் சொன்னார்களா இல்லையா அது பற்றியெல்லாம் அது தெரியாது. ஆனால் சொன்னது உண்மை என்று சொன்னால் அவர்கள் தங்களுக்கு தாங்களே குழிபறித்துக் கொள்ளுகின்றார்கள் என்பதுதான் இதுக்கு என்னால் சொல்ல முடியக்கூடிய பதில். ஏனென்று சொன்னால் கோவில் பிராண பிரதிஷ்டை அது சார்ந்த விஷயங்களில் சங்கராச்சாரியர்கள் போகவில்லை என்பதனால் அங்கு ஒன்றும் ஆகிவிடப் போவதில்லை. அயோத்திக்கு இந்த சங்கராச்சாரியர்கள் போகவில்லை என்று சொன்னால் அங்கு ஒரு பிரச்சனை வரப்போவதில்லை. ஏனென்று சொன்னால் இவர்கள் போய் அங்கு பூஜை செய்ய போவதில்லை. சங்கராச்சாரியர்கள் எந்த கோவிலும் பூஜை செய்வதற்கு அனுமதி உள்ளவர்கள் இல்லை. அவர்கள் அவர்களுடைய மடத்தில் இருக்கக்கூடிய கோவிலே வேண்டுமானால் பூஜைகள் செய்யலாம். மற்றபடி ஆசீர்வாதம் செய்வதற்காக கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளிலே எல்லாம் கலந்து கொள்ளலாம். தவிர அங்கே போய் இவர்கள் ஒன்றும் பூஜைகள் ஒன்றும் செய்ய போவதில்லை. அதனால் இவர்கள் அங்கு போகாததனால் அங்கே அயோத்திக்கு எந்த நஷ்டமும் வரப்போவதில்லை. ஆனால் நஷ்டம் இவர்களுக்கு தான் என்பதை இவர்கள் இப்பொழுது புரிந்து கொள்வதில்லை, புரிந்து கொள்ளவில்லை. இந்த பிராண பிரதிஷ்டை என்ன என்று சொன்னால், அந்த கோவிலுக்கு தந்திர முறைப்படி மந்திர முறைப்படி அந்த கோவிலை பிரதிஷ்டை செய்யக்கூடிய ஆச்சாரியர் தனது பிராணனிலிருந்து ஒரு அம்சத்தை எடுத்து அந்த இறை அம்சமாக்கி அங்கே பிரதிஷ்டை செய்வது, அதுதான் பிராண பிரதிஷ்டை. தன்னுடைய பிராணனை அங்கே கொடுப்பது. இப்போ கோவில்கள் எல்லாம் ஒரு நல்ல பூஜாரி என்பவர் அந்த தன்னுடைய மூலாதாரத்திலிருந்து அந்த பிராணசக்தியை எழுப்பி அதனுடைய அம்சத்தை அந்த விக்கிரகத்துக்கு கொண்டு வந்து அதற்குத்தான் பூஜை செய்வார். திரும்ப பூஜை முடியும் பொழுது அதே பிராணசக்தியை தனக்குள் ஆவாகித்து விட்டு தான் அவர் திரும்ப போவார். இது பூஜை முறைகள் தெரிந்தவர்களுக்கு தெரியும். இதே போலதான் பிராண பிரதிஷ்டை. அந்த பிரதிஷ்டை செய்பவர் தன்னுடைய அம்சத்தை அங்கே பிரதிஷ்டை செய்கின்றார். இதனால் தான் பிரதிஷ்டை செய்த தந்திரிக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுக்கப்படும் சமுதாயத்திலே. அவர் தன்னுடைய பிராணனை நமக்காக பிரதிஷ்டை செய்திருக்கின்றார் என்பது. இங்கே பிராண பிரதிஷ்டை முறையான கோவில் இல்லாமல் எங்கேயும் நடந்ததில்லையா என்று கேட்டால், நமக்கு தெரிந்த முதல் கோவிலே ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்திலே பிராமணனாகிய ராவணன், அவன் என்ன தவறுகள் செய்தாலும் அவன் பிராமணன் குலத்தில் பிறந்ததனால் ராவணன் சாமவேத கானம் பாடிய ஒரு பிராமணன். அந்த பிராமணன் சிவனையே சாமவேதத்தால் மயக்கியவன். அப்படிப்பட்ட ஒரு சாமவேதியாகிய இருந்த அந்த ராவணனை கொன்ற பாவம் தீர்வதற்காக வேண்டி ஸ்ரீராமபிரான் ராமேஸ்வரன் கடற்கரையிலே மணலிலே சிவலிங்கம் செய்து அதில் பிராண பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார். அந்த சிவலிங்கத்தை, மணல் சிவலிங்கத்தை ஹனுமானால் கூட தூக்க முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அந்த பிராணனை பிரதிஷ்டை செய்யும் பொழுது அஷ்டபந்தனங்களே இல்லாமலே அந்த சிலையும் பூமியும் தம்மில் ஒன்றாகிவிடும். அப்படி நமக்கு ராமாயணத்திலே இருக்கின்றது பிராண பிரதிஷ்டை. அங்கே என்ன மேலே கூரை வைத்துக் கொண்டார், ராமன் பூஜை செய்தார், கோவில் கட்டினார். இதெல்லாம் சும்மா உடான்ஸ் வேலைகள். அது மாதிரி நம்முடைய கேரளாவிலே நாராயணகுரு அவர் தன்னுடைய பிரதிஷ்டைகள் எல்லாம் பிராண பிரதிஷ்டையாக செய்தது. அவர் செய்த சிவலிங்கங்கள் அந்த பூமியிலிருந்து பிரிக்க முடியாது. சிவகிரியிலே இருக்கக்கூடிய சிவலிங்கம் அந்த பிராண பிரதிஷ்டையின் மேலே தான் அந்த கோவில் கட்டப்பட்டது. அவர் செய்யும்போது ஓலை கூரைக்குள்ளே தான் அதை செய்தார். இன்னும் நிறைய இடங்கள்ல அவர் செய்தார். இதே போல பல சித்தர்களும் தங்களுடைய பிராண பிரதிஷ்டைகளின் மூலமாக கட்டிய கோவில்கள் தான் இன்றும் பலம் உள்ளதாக, சக்தி உள்ளதாக இருக்கின்றன. ஆகவே சும்மா ஆகமம் அது இது என்று சொல்லிக்கொண்டு சமயத்துக்குள்ளே குழப்பங்களை உருவாக்குவதற்கு இது யாரோ இலக்கிவிடக்கூடிய போலி செய்தி என்று நான் நினைக்கின்றேன். என்னுடைய நம்பிக்கை உண்மையாகட்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை. அதுக்கு மாறாக இவர்கள் எதிர்க்கின்றார்கள் என்று சொன்னால் அங்கே ஒன்றும் ஆகப் போவதில்லை. இந்த இவர்கள் போய் பிராண பிரதிஷ்டை செய்ய போவதில்லை. இந்த புண்ணிய முகூர்த்தத்துக்கு சாட்சியாக இவர்களுக்கு நிற்கக்கூடிய பாக்கியம் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் அங்கே எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் சமயத்துக்காக, தர்மத்துக்காக, இந்து தர்மத்துக்காக, சனாதனத்துக்காக தன்னால் ஆன செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மடாதிபதி இருக்கின்றார், சுவாமி சைதன்யானந்தஜி மகராஜ்.
அவர் போகின்றார். அவர் அந்த அயோத்திக்கு போய் அவருடைய சாநித்தியம் அங்கே கிடைப்பது என்பது அதுதான் அதற்கு தகுந்தது. இதுபோல இனி பிராண பிரதிஷ்டை செய்வதற்கு தகுதியுள்ளவர் நரேந்திர மோடி. ஏனென்று சொன்னால் இந்த கோயிலை இப்படி ஆக்க வேண்டும் என்பது அந்த ஐநூறு ஆண்டுகால போராட்டங்களில் விளைவாக இன்று கிடைத்த வெற்றிக்கெல்லாம் காரணம் அது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான். அவருடைய செயல்பாடுகள் தான். அவர் அங்கே நின்று தன்னுடைய பிராணனிலே உருகி அந்த ராமனை பிரார்த்தனை செய்தார் என்று சொன்னால் அதைவிட என்ன பிரதிஷ்டை அங்கே வரப்போகின்றது. இந்த ராமர் கோவில் இன்று இப்படி ஆவதற்காக வேண்டி பாரதம் முழுக்க ராமரத யாத்திரையை நடத்திய ரத யாத்திரை நாயகன் அத்வானி அவர் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகின்றார். அவரை விட யார் இதற்கெல்லாம் தகுதியுள்ளவர்கள்? ஆகவே எங்களுடைய சைதன்யானந்தஜி மகராஜ், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்னும் இதற்காக வேண்டி தங்களுடைய செயல்பாடுகளை செய்து எத்தனையோ நல்லவர்கள் அங்கே நிற்கப் போகின்றார்கள். மேலும் ராமனுடைய கோவில் வரும் வரை நாங்கள் தலையிலே டர்பன் கட்டமாட்டோம், காலிலே செருப்பு அணிய மாட்டோம் என்ற விரதத்தோடு வாழ்ந்த பல மக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அங்கு போக போகின்றார்கள். இவர்களெல்லாம் நின்று தங்களுடைய மனதார அந்த நிகழ்ச்சியை வாழ்த்தும் பொழுது அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய சக்தி இந்த நான்கு பேர்கள் போகாததனால் ஒன்றும் ஆகப்போவது இல்லை. பச்சையாக நாடன் பாஷையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குளத்துடன் பிணங்கி எதையோ செய்யாமல் இருந்ததனால் குளத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று பழைய பெரியவர்கள் சொல்வார்கள். அதே போல இவர்கள் பிணங்குவது என்பது தர்மத்துடன் இந்து தர்மத்தை காக்கக்கூடிய, இந்து தர்மத்தை உலகளவில் கொண்டு போகக்கூடிய விரதத்தோடு வாழக்கூடிய ஆட்சியாளர்களுடன் அந்த பிணக்கம் இவர்களுக்குத்தான் அசிங்கத்தை தரும் என்பதை இங்கே சொல்லி, அப்படி அவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த முடிவு மாற்றிக்கொள்ளப்பட வேண்டியது. இல்லை என்றாலும் அயோத்தி ராமர் கோயிலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சங்கராச்சாரியர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏனென்று சொன்னால் பாரதத்தை கால்நடையாக சுற்றி வந்து சனாதன தர்மத்தை மேம்படுத்த பல விஷயங்களை செய்த ஆதிசங்கராச்சாரியருடைய வழியிலே வந்தவர்கள் இப்படி காட்டுவது என்பது வேதனையாக இருக்கின்றது. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecoDeN's.